அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்கு, கவலையா இருக்கு, உடைஞ்சு போயிருக்கு. இன்னும் எத்தனை நாள் தான் மஹர் என்ற சட்டத்தை உடைச்சு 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 இங்க பெண்களுடைய கல்யாணங்கள், நிக்காஹ்கள், திருமணங்கள் ஏதோ ஒரு பேர். நான் இருந்த சமூகத்துல வரதட்சணை அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய கொடுமைகள். வரதட்சணை இல்லாம எந்த கல்யாணமும் நடக்காது. ஆனா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம், இங்க வந்து கல்யாணம் அப்படின்னு ஒண்ணு நடக்கும்போது பெண் வீட்டிலிருந்து நகை போட வேண்டியது இல்லை, பெண் வீட்டிலிருந்து எந்த செலவும் பண்ண வேண்டியது இல்லை, தனக்கு இன்ன விஷயங்கள் மகராக வேணும்னு அப்படின்னு ஒரு கல்யாண பொண்ணு கேட்டு கல்யாண மாப்பிள்ளை அந்த விஷயத்த செஞ்சு கொடுக்கணும், அந்த மகரை கொடுத்து தான் கட்டணுமே தவிர பெண் வீட்டிலிருந்து எதையும் எடுத்து கட்டக்கூடாது அப்படிங்கிற ரசுலாவினுடைய சட்டம். அந்த விஷயம்தான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு. பெண்ணுரிமை சார்ந்து இஸ்லாம் கொடுத்த சட்டங்கள், நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த சட்டங்கள் தான் என்னை போன்ற கடினத்தில் இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு இஸ்லாம் என்ற வெளிச்சத்தின் பால் ஈர்ப்பை ஏற்படுத்தியது. ஆனா இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் 90% கல்யாணமா, தகப்பன் தலையில கடன் விழுகணுமா, வட்டிக்கு கடன் வாங்கணுமா, கடன் வாங்கி பிரியாணி போடணுமா, 5 லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி தான் போடணுமா, இத்தனை பவுன் போட வேணும்னு அவ்வளவு தூரம் நெருக்கடிகளா, ஒத்துக்கொண்டுதான் ஆகணும், பிள்ளைய கரை சேர்க்கணுமே, வேற வழியே இல்லையா? மாடி கேட்கிற விஷயங்கள், பார்க்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நமக்கு பெரிய மனச்சோர்வை ஏற்படுத்துது. என்ன செய்ய முடியும்? இந்த சமூகத்தை எதுவுமே செய்ய முடியாதா? எதுவுமே செய்ய முடியாது போல தெரியுது. 10% தான் மாறி இருக்கு. 10% தான் பழைய மோசமான வரதட்சணைங்கிற நிலைமையில இருந்து மாறி மகர் அப்படிங்கிறதுக்கு 10%க்கும் கம்மியா தான் ஆயிருக்கணும். 90% ரொம்ப மோசமாக இருக்கு, ரொம்ப மோசமாக இருக்கு. பொண்ணு வீட்டுல கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணுக்கு இத்தனை நகை போடுறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வெளியே வருது அப்படின்னா, பொண்ணு வீட்டுல இவ்வளவு கஷ்டம்னு தெரிஞ்சும் கூட இவ்வளவு பிரியாணி போடணுங்கிற எதிர்பார்ப்புகளும் இந்த சமூகத்துல இருக்கும் அப்படின்னா, சரியான வார்த்தையை நான் சொல்றேன், திணிப்புகளும் இந்த சமூகத்துல இருக்கும் அப்படின்னா, அந்த மணமகன் வீட்டை சேர்ந்தவர்கள் சாப்பிடுவது மலம். இதுக்கு மேல என்னால இதை உடைக்க முடியாது.
ரொம்ப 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 மனசு வலிக்குது. சமூகத்தை மாத்தவே முடியாதா? இந்த ஷரியத்தை கொண்டு வர்றதுக்காக ரசூல்லா எவ்வளவு தியாகங்களை செஞ்சாங்க. இந்த சமூகம் அதை மாத்தவே இல்லைல்ல. அவன் அவனுக்கு ஒரு கௌரவம், அவன் அவனுக்கு ஒரு சட்டம், அவன் அவனுக்கு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ், விளக்கமாறு, இதை வைத்து கொண்டு வியாபாரமா நடக்குதுங்க. திருமணம்ங்கிற பேர்ல வியாபாரமா நடக்குது. எவனாவது தன்னுடைய விலா எலும்பை விற்பானா? இத்தனை பவுனுக்கும் இவ்வளவு காசுக்கும் இவ்வளவு பிரியாணிக்கும் எவனாவது விலா எலும்பை விற்பானா? அப்படி விற்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பொண்ணு வீட்டுல இருந்து செலவு பண்ணி இதெல்லாம் பார்த்து அவன் கஷ்டப்படட்டுமே. என்ன காலமெல்லாம் வைத்து ஒரு பொண்ணுக்கு சோறு போடுறதுக்கு, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் பெறுகிற கூலியா இது? அப்படி துப்புக்கிட்டவர்களுக்கு எதற்கு திருமணங்கள்? என்னால வந்து ஒரு பெண்ணை வச்சு வாழ முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு எதுக்கு திருமணம்? ஒரு பெண்ணுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து அடிப்படை தேவைகளை நிறைவு செய்து என்னால வாழ்றதுக்கு எனக்கு துப்பு இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு கல்யாணம்ங்கிற கேடு? பேசாம அப்படியே இருந்து தொலைக்க வேண்டியதானே உங்க தாய் தகப்பனுடைய. அந்த பிள்ளையிடம் பேசக்கூடிய நீங்கள், அந்த பிள்ளையினிடம் ரொமான்ஸ் பண்ணக்கூடிய நீங்கள், அந்த பிள்ளைக்கு காதல் கடிதம் எழுதக்கூடிய நீங்கள், அந்த பிள்ளைகளுக்கு பரிசு வாங்கி கொடுத்தவங்களுக்கு மயக்க தெரிந்த நீங்கள், எதுவும் உங்க வீட்டுல இருந்து வரக்கூடாது, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாதுல்ல. ஒரு கேடு கெட்ட சமூகம். மக்ஷர் அப்படிங்கிற ஒரு நாள், அந்த மைதானத்துல எல்லாரும் ஆடைகள் செருப்பின்றி நிறுத்தப்படும் போது நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அல்லாஹ் நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு கொடுப்பான்ல, அன்னைக்கு இருக்கு உங்களுக்கெல்லாம், அன்னைக்கு இருக்கு. ரொம்ப வலிக்குது. நம்ம எவ்வளவு காலம் பரப்புரை செய்ய முடியும்? நம்மளால எதையுமே மாத்த முடியாதுல்ல அப்படிங்கிற வேதனையை தந்தாலும், இந்த சமூகம் எனக்கு தந்தாலும், மரணிக்கும் வரைக்கும் யா அல்லாஹ் மஹர் என்கின்ற இந்த ஒன்றை தாங்கி பிடித்து அதை பரப்புரை செய்யக்கூடிய போர் வாளாக என்னை நீ மாத்திரு. வரதட்சணைக்கு எதிராக இருக்கக்கூடிய போர் வாளாக என்னை நீ மாத்திரு. இந்த பரப்புரையை தொடர்ந்து ரசூலாவினுடைய பெயரால் நான் செய்யணும், அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த சட்டத்தினுடைய மஹர் என்கிற சட்டத்தினுடைய கொடுத்து தான் கட்டணும், எடுத்து கட்டக்கூடாது. அப்படி எடுத்து கட்டுறான்னா அவன் ஆம்பளையே கிடையாது அப்படின்னு துணிச்சல் அறிவிக்கக்கூடிய தைரியத்தை எனக்கு நீ தா அப்படிங்கிறது தான் நான் இறைவன்கிட்ட முன்வைக்கிறேன். என்னுடைய ஆற்றாமையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்க வீட்டுல கல்யாணம்னா தயவு செய்து பொண்ணு வீட்டுல இருந்து எதையுமே செய்யாதீங்கன்னு சொல்லுங்க. அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சா 100% நீங்க எதுவும் செய்யக்கூடாதுன்னு ஆர்டர் போடுங்க. அப்படி இருக்கவங்க தாங்க முஸ்லீம். மற்ற அத்தனை பேரும் பெயர் தாங்கிகள்.